காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு, பகுதி நாற்பத்தி ஆறு. உயிர் கலந்த குழு குழு அன்பு. இன்னொரு அம்சம், எதனிடம் ஈடுபாடு வைக்கிறோமோ அது உயிருள்ள ஒன்று. அதிலே நம் சிற்றுயிர் ஈடுபாடு என்ற பெயரில் உறவு கொண்டாடுகிறது. அப்புறம் உறவும் போய் தானும் போய் அதுவே ஆகிவிட வேண்டும் என்று இருப்பதே அன்பு. உயிர் அது முக்கியம். பிராண சிநேகிதன், உயிர் தோழன் என்கிறோமே, அப்படி உயிரோடு உயிர் சேர்வது அன்பு. செஸ்ஸுக்கு கிரிக்கெட்டுக்கு உயிர் இருப்பதாக தெரிகிறதா? சங்கீதம், நாட்டியம், காவியம் ஆகியவற்றை உயிருள்ள தேவதையாக வைத்து தங்களையே அதற்கு கொடுத்து ஈடுபாட்டுடன் அப்பியாசம் பண்ணுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அவற்றில் ரொம்பவும் உயர்ந்த கட்டத்தை தொடும்போது மெய்மறந்து பண்ணினார்கள் என்கிறோம். என்ன அர்த்தம்? அப்போதைக்கு நான் என்பதே அந்த கலைக்கே அவர்கள் கொடுத்து விடுகிறார்கள். அதைத்தான் மெய் மறந்து என்கிறோம். அந்த கலைக்கு உயிர் இருப்பதால் அதுவே இவர்களுக்குள்ளே புகுந்து இவர்களை அதில் உசந்த ஒன்றை பண்ணும்படி செய்கிறது. சயின்ஸில் கூட இப்படி மெய்மறந்த நிலையில்தான் இன்ட்யூஷனில் ஐன்ஸ்டைன் போன்றவர்கள் டிஸ்கவரி பண்ணுகிறார்கள் என்றால் அதெப்படி? கலைகளை அப்பியசிக்கிறவர்களைப் போல அவர்கள் ஒன்றும் சயின்ஸ் ஒரு உயிருள்ள தேவதை என்று நினைக்கவில்லையே என்றால் எல்லா உயிர்களுக்கும் மேலே ஒரு பேர் உயிர் இருக்கிறதோ இல்லையோ? அத்தனை கலை, ஞானம், காரியம் எல்லாவற்றுக்கும் அதுதானே மூலம். ஒரே ஈடுபாடாக டெடிக்கேட்டடாக இவர்கள் சயின்ஸுக்கு தங்களை அர்ப்பித்து கொண்டிருப்பதை மெச்சி அந்த பேருயிரே அவர்களுடைய சிற்றறிவின் வேலைக்கு மேற்பட்ட இன்ட்யூஷனாக ஒரு உண்மையை அவர்களுக்கு தெரிவித்துவிடும். செஸ்ஸில் கிரிக்கெட்டில் கூட டெடிகேஷன் பூர்ணமாய் இருந்தால் இப்படி நடக்கலாம். ஆனால் இங்கேயெல்லாம் ஒரு உயிரின் அர்ப்பணம் மற்ற உயிர் தன்னை உயிராக தெரிவித்து கொண்டு உறவு கொண்டாட வைக்கும் பெரிய அழகு, மாதுரிய ரசம் ஆகியவை இருக்காது. நித்யா நித்திய வஸ்து விவேச்சனம் என்று ஆராய்ச்சி பண்ணுவதிலிருந்து ஆரம்பித்து வைராக்கியம், தமம், சமம், உபரதி என்றெல்லாம் போகிற சாதனை அத்தனையிலுமே ஜட வஸ்துக்கள் மாதிரி எல்லாவற்றையும் வைத்து தன்னையும் ஜடம் மாதிரி அடக்கி ஒடுக்கி போட்டுக்கொள்வதாயிருக்கிறதே தவிர உயிரோடு உறவு கொண்டாடுகிற ரசம் இல்லை. அந்த வழி ஒரே ட்ரையாகத்தான் தெரிகிறது. அப்படியே போனால் பௌத்தம் சொல்கிற சூன்யத்தில்தான் முடியும். வேதாந்தம் சொல்கிற பிரம்மமோ சூன்யமில்லை, அது பூர்ணம், அப்படியே ரசமாய் இருப்பது. உபனிஷத்தே சொல்லியிருக்கிறது, ரசமயமான அதை அடைந்து ஜீவன் ஆனந்தமயமாகிறான் என்று. உயிர்மயமாக இருக்கப்பட்ட சித் வஸ்து அது. சிதானந்த ரசம், சிதானந்த பூர்ணம் என்றெல்லாம் சொல்வது. அப்படிப்பட்ட உயிராக அதை நினைத்து அது நம்மோடு உறவு ஏற்படுத்தி கொண்டு தன்னிலேயே கரைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்கு ஊட்டவே இங்கே பக்தியை கொண்டு வந்து வைத்தது. ட்ரையான சாதனை கிரமத்திற்கு ஜலம் பாய்ச்சி குழு குழு பண்ணவே பக்தி.
முன்னே ட்ரையாக வைத்ததும் நியாயம்தான். காய காய போட்டு அப்புறமே மருந்து கொடுக்கிற சிகிச்சை முறை உண்டு. பயிர்களில் கூட சிலவற்றுக்கு தண்ணீரே விடாமல் வாட போட்டு அப்புறம் தண்ணீர் விட்டு அவற்றை ஒரே கிளுகிளுவென்று வளர பண்ணுவதுண்டு. அப்படித்தான் இங்கேயும் மனசிலேயும் புத்தியிலேயும் அகங்காரத்திற்கு ஆகாரமாகவே எண்ணங்களும் உணர்ச்சிகளும் தீர்மானங்களும் தோன்றிக் கொண்டிருக்கிற நிலையிலேயே நாம் இருந்து வருவதால் அந்த ஆகாரத்தை போடாமல் காய காய ட்ரை பண்ணித்தான் ஆகணும். அப்படி ஆக்கியதாலேயே அப்புறம் அகங்காரத்தை இன்னொன்றுக்கு ஆகாரமாக கொடுக்கக்கூடிய அன்பு உண்டாகும். அப்போது அதை பேருயிர் அல்லது ஒரே உயிரான பிரம்மத்திடம் பக்தியாக ஆக்கிவிட வேண்டும். பிரம்மம் என்கிற ஆத்மாவிடம் பக்தி, சகுணமாக கொஞ்சம் ஈஸ்வரனிடம் பக்தி, குரு பக்தி, இன்னும் இன்னொரு முக்கியமான விஷயத்திலும் பக்தி வைக்க வேண்டும். என்னவென்றால் அப்புறம் மகா வாக்கிய மந்திரோபதேசம் வாங்கி கொள்ளப் போகிறோம். உபனிஷத் மற்றும் பல அத்தியாத்ம சாஸ்திர விஷயமெல்லாம் ஆழமாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த மந்திரங்கள் தத்துவார்த்தங்கள் எல்லாமும் கூட உயிரோடு இருக்கிறவை என்பதை புரிந்து கொண்டு ஏதோ எழுத்து எழுத்தின் வழியாக தெரிந்து கொள்ளும் விஷயம் என்று மட்டும் இவற்றை நினைக்காமல் இவையெல்லாம் ஜீவனோடு தெய்வமாக இருக்கிறவை, விக்கிரக ரூபம் மாதிரி இதெல்லாமும் பிராண பிரதிஷ்டையான அக்ஷர ரூபம் என்று புரிந்து கொண்டு அவற்றோடும் உறவு கொண்டாடும் முறையில் பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். இவையும் நம்மை இல்லாமல் கரைக்கிற இடத்திற்கு கொண்டு விடுகிறவை என்று அன்போடு உறவு கொண்டாடி பக்தி பண்ண வேண்டும். குரு உபதேசித்து அப்புறம் நாம் மனனமும் தியானமும் பண்ண வேண்டிய வேதாந்த தத்துவங்கள் லோகத்தில் தப்பாக சொல்கிறார் போல வரட்டு வேதாந்தம் இல்லவே இல்லை. உயிருள்ள மூர்த்திகளுக்கு சமதையாக இருக்கிறவை என்று புரிந்து கொண்டு பக்தியுடன் அபியசிக்க வேண்டும். இதுவரைக்கும் ட்ரையாக சாதனை பண்ணி வந்த நாம் இனிமேலே வரப்போகும் மூன்றாம் கட்ட சாதனா அங்கங்களான சிரவண மனன நிதித்தியாசனங்களை குழு குழுவென்று பக்தியோடு பண்ண வேண்டும். இனிமேல் முதலில் பண்ண வேண்டியது சந்நியாசம் என்று கவனித்தோமானால் இப்போதுதான் ரொம்ப ட்ரை கட்டம் என்று தோன்றும். ஆனால் மாறாக இப்போதுதான் ரொம்ப கசிவு அப்படியே சொத சொத ஆரம்பிக்கப் போகிறது. வெளிப்பார்வைக்கும் வெளி லோகத்தை பொறுத்த மட்டிலும் ஒரே ட்ரை தான். மாயா லோகம் என்று அப்படியே அந்த வெளியை தள்ளி விடுகிற கட்டம்தான். ஆனால் உள்ளுக்குள்ளே ஜிலு ஜிலுவென்று பிரேம அமிர்தம், வெளியிலே காய்ந்த கட்டை, உள்ளே இளநீர். அந்த பிரேம அமிர்தத்தை எல்லாவற்றுக்கும் உள்ளே உள்ள வஸ்துவிடம் சுரக்க வேண்டிய கட்டமாக இதை ஆச்சாரியால் கருணையோடு காட்டிக் கொடுத்திருக்கிறார்.